அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நமது அணி நமது பெருமை அப்படிங்கிற தலைப்புல உங்க முன்னாடி நான் பேச போறேன். இந்த பொன்னான வாய்ப்பை வழங்கின நம்மளோட எஸ்பிஏ மகேஸ்வரன் சாருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks sir. நான் உங்க எல்லாத்துக்கும் தெரியா தெரிஞ்சது தான், நான் புதுசாக எதுவும் சொல்ல போறதில்ல. நம்ம டீம் வந்து எப்பவுமே பெஸ்ட்டு தான். நம் அணி நம் பெருமை அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து டீம் ஸ்மார்ட் அப்படிங்கிறது வந்து பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீமை விட நம்ம டீம் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் என்னோட ஃபீலிங்ஸை, எனக்கு தோணுன விஷயங்களை உங்க கூட நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஹ் நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மீட்டிங்ஸ் வந்து இங்கே நடக்கும். இந்த மீட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து எல்லா எல்லா மந்த்தும் நடக்கும். இதில் வந்து எல்லா மீட்டிங்லேயும் வந்து நம்மளோட ஏஜென்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த மீட்டிங்கில் வந்து நமக்கு தேவையான எல்லா அப்டேட்ஸும் கிடைக்கும். அதாவது வந்து புதுசாக என்னென்ன பாலிசிஸ் எல்லாம் வந்திருக்கு, என்ன பாலிசிஸ் வந்து இல்லை, எ- எந்தெந்த பாலிசிக்கு எந்தெந்த மாதிரி கமிஷன், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு இந்த மீட்டிங்ஸில் வந்து தெரிஞ்சிடும். நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். சார் வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாரு. இந்த மாதிரி எப்படி வந்து பேசினா வந்து நமக்கு வந்து பாலிசி வந்து கிடைக்கும், ஒரு ப்ராஸ்பெக்டை வந்து எப்படி பேசினா அது வந்து பாலிசியாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் நிறையா கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் அந்த டீம் மீட்டிங் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய போட்டிகள் வைப்பாரு சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரைக்கும், அதாவது வந்து ஒரு பட்டிங் ஏஜென்ட்ஸ், எங்களை மாதிரி பட்டிங் ஏஜென்ட்ஸ்ல இருந்து பெரிய லெவல்ல ப்ரீமியம் கொடுக்க போற எல்லா ஏஜென்ட்ஸ்க்கும் இருக்கிற மாதிரி அந்த போட்டிகள் இருக்கும். இந்த போட்டிகள்ல வந்து நிறைய டார்கெட் கொடுப்பாரு. அந்த டார்கெட் டார்கெட்ல அச்சீவ் பண்றவங்களுக்கு வந்து ரெண்டு கிஃப்ட்ஸ் கிடைக்கும் எப்பவுமே. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி மீட்டிங்ஸ்ல கொடுத்துருவாரு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கமம்ல சங்கமம்ல வந்து அவங்கள அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண அச்சீவர்ஸை பாராட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சங்கமம் ஒன்று பிளான் பண்ணி இயர்லி வந்து கண்டக்ட் பண்ணி இங்க வந்து நமக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஏஜென்ட்ஸ்க்கும் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து பாலிசி கொடுக்குறோம், நமக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். ஆனாலுமே வந்து இந்த கிஃப்ட், இந்த ட்ராஃபீஸ், இந்த இதெல்லாம் வந்து ட்ராஃபீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல்மேலும் நம்மளை மெருகேற்றி நிறைய பிஸ்னஸ் கொடுக்கணும், வாழ்க்கையில நிறைய ஏர்ன் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இந்த மாதிரி வந்து அஹ், நம்ம டீம்ல மட்டும்தான் அதிகமாக நடக்குது. மற்ற வெளி டீம்ல நடக்குதா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் நம்ம டீம் வந்து எப்பவுமே தனித்துவமானது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்த்லி மீட்டிங்ல என்கரேஜ்மெண்ட் வீடியோஸ் நிறைய போடுவார். அதாவது வந்து இப்போ லாஸ்ட் டைமோட ஒரு வீடியோஸ் போட்டிருந்தாரு. அதாவது வந்து ரொம்ப முடியாதவங்க, வயசான தாத்தாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயசையும் மீறி எப்படியெல்லாம் அச்சீவ் பண்றாங்க, அப்போ நம்மனால முடியாதா, நமக்கு இன்னும் சின்ன வயசு தானே, ஸோ நம்மளால இன்னும் ஓட முடியும் அப்படின்னு அதை பார்த்து நம்ம நிறைய வந்து அச்சீவ் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் ஆஹ் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா செலக்டட் ஏஜென்ட்ஸுக்கு வந்து நீயா நானா இந்த மாதிரி மீட்டிங்ஸ் எல்லாம் நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாலிசி இதை பற்றி மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக எல்லாருக்கும் ஆஹ் இருக்கிற தாட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ட்ரைனிங் நிறையா கிடைக்குது நம்ம டீமில் தான். வெளியே கூட்டிகிட்டு போய் ட்ரைனிங் கொடுக்கறதாகட்டும், டூர்ஸ் அந்த மாதிரி ட்ராவல்ஸ் எல்லாம் நிறையா இங்கே தான் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ் கிளப்னு சொல்லி ஆஹ், ஒரு கிளப் இருக்குது ஆக்சுவலாக லேடி ஏஜென்ட்ஸ்க்காகவே. இந்த குயின்ஸ் கிளப் வந்து பார்த்தீங்கன்னா லேடி முகவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்போ ஜென்ரல் மீட்டிங்ல வந்து ஆண் முகவர்களும் பெண் முகவர்களும் இருப்பாங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு கேட்கறதுக்கு கூச்சமாவோ தயக்கமாவோ இருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த குயின்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த கிளப் அந்த குயின்ஸ் கிளப் மீட்டிங்க்குன்னு தனியாக ஒரு டேட் அலாட் பண்ணி அதுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி சார் எங்களுக்குன்னு தனியாக ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணுவார். அதில் போட்டு அவ்வளோ டைம் மெனக்கெடுவார் சார். இது எதுக்கு அப்படின்னா வந்து குயின்ஸ், அதாவது வந்து லேடி ஆண் பெண் முகவர்களும் வந்து நிறைய சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நிஜமா thank you so much sir. இந்த டைமை வந்து உங்களுக்கு நான் அவங்கள நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks sir. இந்த மாதிரி எங்களுக்காக, அதாவது பெண் முகவர்களுக்காக நீங்க டைம் எடுத்து இவ்வளோ ரொம்ப நெ- நிறைய மெனக்கெடுறீங்க. ரொம்ப நன்றி சார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குயின்ஸ் கிளப்புக்குன்னு ஒரு டார்கெட் கொடுத்திருந்தாரு சார் ரீசெண்டாக. நிறைய டார்கெட். ஆனால் வந்து இப்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட், அது வந்து பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு பாலிசி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா டூர் கூப்பிட்டு போறேன் அதுதான் சொன்னார். அவர் ப்ரீமியம் கேட்கவே கிடையாது. எங்களுக்கு ரெண்டு பாலிசிஸ், இந்த மாதிரி பாலிசிஸ் கொடுத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கொடுக்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போறேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்காக எங்க குயின்ஸ் கிளப்ல இருந்து எல்லாருமே முக்காவாசி பேர் அந்த கேட்ட அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி மலமலை டேம் போனீங்களா மேம்? மலமலை டேம் சார் கூட்டிட்டு போயிட்டு வந்தாரு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம டீம்ல தான் இருக்கு. வெளி டீம்ல எப்படின்னு எனக்கு தெரியல, பட் நம்ம டீம்ல இதெல்லாமே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சர்வீஸ். பிரான்ச் திருப்பூர் பிரான்ச் ஆஃபீஸ்க்கு போகிற வேலையே கிடையாது, நம்ம டீம்ல மட்டும்தான். ஏன்னா நேராக வருவோம், வண்டியை வந்து வெளியே நிறுத்திட்டு உள்ளே போனால் அமலா ஆஹ் ஹேமா மேடம் இருப்பாங்க. வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா, வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ உள்ளே போன உடனே நமக்கு ஒரு ஃபேமிலி ஃபீலிங் இருக்கும். நெக்ஸ்ட் ரைட் சைட் திரும்பி பார்த்தா அமலா மேடம் ஃபோனில் பிஸியாக இருப்பாங்க. ஆனாலும் கிளம்புறதுக்குள்ள நம்ம கிட்ட அப்டேட் வாங்கிடுவாங்க. என்ன மேடம் பேப்பர் என்னாச்சு, பாலிசி எப்போ கொடுக்குறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள். பர்சனலாகவே நிறையா வந்து ஆஹ், மூணு பேருமே அமலா மேடம், ஹேமா மேடம், கார்த்திகா மேம் மூணு பேருமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க டீமுக்கும் சரி. இப்போ நம்ம ஏதாவது டவுட் கேட்குறோம் அப்படின்னாலும் சரி, எல்லா வேலைகளும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், நம்மளோட டீம் ஸ்மார்ட்டுக்கும் சரி, குயின்ஸ் கிளப்புக்கும் சரி ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட். உங்க மூணு பேருக்குமே எங்களோட ரொம்ப நன்றி மேடம். ஸோ டீம் ஸ்மார்ட் மூலமா நான் உங்க மூணு பேரும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த குயின்ஸ் கிளப் மூலமா நாங்கள் நிறைய விஷயம் பண்றோம். மந்த்லி வந்து எல்லாத்துக்கும் கேக் கட்டிங்ஸ் பண்றோம், பர்த்டேக்கு கேக் கட்டிங்ஸ். அப்புறம் விமென்ஸ் டேக்கு இயர்லி இயர்லி விமென்ஸ் டே வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். மார்ச் எயிட் லாஸ்ட் இயர் கூட நாங்கள் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணோம். எல்லாம் சாரீ எடுத்து கேக் கட் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா நம்ம டீமுக்கு மட்டுமே உண்டான ஒரு பெருமை இதெல்லாம். வெளியே எப்படின்னு தெரியல, நம்ம டீம்ல மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் நம்மளோட இதுல இருந்து. சவுண்ட் பத்தல, நான் இது சொல்றதெல்லாம் உண்மைதானே? சவுண்ட் பத்தல குயின்ஸ் கிளப்.
Thank you. So மற்ற டீமை விட நம்ம டீம் நிறைய விதத்துல பெஸ்ட். ஆனால் நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கமம் மட்டும்தான். நம்ம டீம்ல மட்டும்தான் சங்கமம்னு ஒரு நிகழ்ச்சி வருஷம் வருஷம் நடக்குது. அது இருபத்தி ரெண்டாவது வருஷமா சக்சஸ்ஃபுல்லா நடக்குது. ஸோ இதுதான் வந்து ஆஹ் நம்மளோட pride, my team my pride அப்படிங்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும். ஸோ எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு முக்கியமான ஒரு பர்சனை பத்தி இப்போ நம்ம சொல்லலைன்னா அது ரொம்ப தப்பாயிடும். நம்ம எஸ்பிஏ மகேஸ்வரன் சார். சார் ரொம்ப thank you sir. நீங்க எங்க டீம், நம்ம டீமுக்காகவும் சரி, குயின்ஸ் கிளப்காகவும் சரி நிறைய மெனக்கெடுறீங்க, நிறைய வந்து ஹார்ட் ஒர்க் பண்றீங்க டீம் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நாங்கள் நீங்க எங்களுக்கு வழி மட்டும் காமிச்சீங்கன்னா போதும், உங்க வழியை பார்த்துட்டு நாங்களே எங்களே அப்படியே படியேறி நாங்களும் மேலே வந்துடுவோம். ஸோ ஸோ இந்த சங்கமத்துல முடிச்சுட்டு நம்ம வெறுங்கையோட வந்திருக்கோம். நம்மள போகையில கண்டிப்பா வெறுங்கையோட அனுப்பிச்சு விட மாட்டாரு. நான் பையே கொண்டு வந்திருக்கேன். போன வருஷம் வெறுங்கையில வந்துட்டு பேக்ல வச்சு எடுத்துட்டு போக முடியல, வெறும் வண்டியில வச்சு எடுத்துட்டு போக முடியல சார், பெரிய பையா கொண்டு வந்திருக்கேன் சார். ஸோ எல்லாருக்கும் நிறைய கிஃப்ட்ஸ் வாங்க ரெடியா இருங்க. ஸோ thank you. இந்த மாதிரி ஆஹ், ஒரு நல்ல ஒரு அக்கேஷன்ல உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் பேசுனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பொன்னான வாய்ப்பை கொடுத்த எஸ்பிஏ மகேஸ்வரன் சாருக்கு மறுபடியும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.